கிரிக்கெட் பார்க்க வாரீர். அரிசி மா விலைகள் உயர்ந்தாலும், அன்றாடம் பட்டினி கிடந்தாலும், கிரிக்கெட் மேட்ச் பார்க்கும் போதினிலே புது இன்பம் பரவுது இதயத்திலே. சிக்ஸரும் பவுண்டரிகளும் அடிக்கையிலே, சிறுவர்களும் ஆரவாரம் செய்கையிலே, வக்கனையாய் அமர்ந்து டிவி அதை பார்க்காது வாழ்ந்தென்ன பயன் இந்த பூமியிலே. சிக்ஸரும் பவுண்டரிகளும் அடிக்கையிலே, சிறுவர்களும் ஆரவாரம் செய்கையிலே, வக்கனையாய் அமர்ந்து டிவி அதை பார்க்காது வாழ்ந்தென்ன பயன் இந்த பூமியிலே. நடுவரிடம் அப்பீல் செய்த பின்பும் அவுட் ஏதும் கொடுக்காது அவர் இருக்க, சடுதியாய் முகம் கோணும் போலரின் முகப்போக்கை பார்க்கும் இன்பம் கோடி பெறும். சடுதியாய் முகம் கோணும் போலரின் முகப்போக்கை பார்க்கும் இன்பம் கோடி பெறும். ஐந்து நாள் டெஸ்ட் என்றால் அது அறுவை, அத்தனை நாள் காக்காது மனம் பொறுமை. மிஞ்சி போய் ஐம்பது ஓவர் போட்டி என்றால் அதிலிருக்கும் விறுவிறுப்பே அலாதி என்றோ. கொடியாட்டி வாழ்த்துகின்ற கூட்டமெல்லாம் நொடியினிலே முகம் மாறி போகையிலே அடிப்பார்களே சிக்ஸர் சிக்ஸர்களாய், அதை ரசிக்க கிடைக்காத வாழ்க்கை ஏனோ. கொடியாட்டி வாழ்த்துகின்ற கூட்டமெல்லாம் நொடியினிலே முகம் மாறி போகையிலே அடிப்பார்களே சிக்ஸர் சிக்ஸர்களாய், அதை ரசிக்க கிடைக்காத வாழ்க்கை ஏனோ. கிரிக்கெட்டின் அருமை தெரியாதோர்கள் கீழ்த்தரமாய் அது பற்றி பேசிடினும், கிரிக்கெட்டின் அருமை தெரியாதோர்கள் கீழ்த்தரமாய் அது பற்றி பேசிடினும், தறிக்கெட்டு போய்விடாதீர் தம்பிமாரே, தவறாது கிரிக்கெட் பார்ப்போம் வாரீர். தறிக்கெட்டு போயிடாது போய்விடாதீர் தம்பிமாரே, தவறாது கிரிக்கெட் பார்ப்போம் வாரீர்.